இன்னும் ஒரு தேர்தலை கூட சந்திக்காத மிஸ்டர் விஜய் நம்ம தான் அரசாங்கம்னு நினைக்கிறாரு, நம்ம தான் வந்து முதல்வர்னு நினைக்கிறாரு. எல்லா பைத்தியக்காரத்தனமான தாட்ஸும் அவருக்கு இப்பவே இருக்கு. அதனால அதோடைய பேர் அழிவு தான் இப்ப நடந்த ஒரு விஷயம். இனிமேலும் இன்னும் என்னென்ன நிகழ்வுகள் நடக்க போகுதுன்னு தெரியல. ஒரு சினிமா ஷூட்டிங்காக தவெகன்ற கட்சியின் போர்வையில ஒரு நிகழ்ச்சி நடத்தி 41 உயிர் காவு வாங்கின இந்த போஸ்டர் ஜனநாயகன் படத்துக்கு தேவையா? எதிர்பாராம மக்களோட மரணம் நடந்துச்சுல, அட்லீஸ்ட் அதுக்கப்புறமாச்சும் கொஞ்சம் அறிவு வந்து யோசிச்சு, இல்லப்பா வேணாம், இதுவும் பாவம் வேணாம் அப்படின்னு தோணுச்சா? வச்சாங்க பாருங்க. கேட்டா எங்களுடைய மீட்டிங் தானே, தவெக தரப்பினரோட மீட்டிங் தானே, அதுல அந்த போஸ்டரை வச்சா என்ன அப்படின்னு இந்த தற்குறிகள் கேட்கும். ஏன்னா அவங்களாம் தான் இந்த முட்டாள்தனம் இருக்குல்ல, அந்த முட்டாள்தனத்தை யூஸ் பண்ணி தான் விஜய் இப்படி ஒரு கட்சியை ஆரம்பிச்சு இப்படி ஒரு சிஎம்ன்ற ஒரு பதவி வெறி பிடிச்சு இந்த உயிர் பலி வாங்கினது. இது இன்னும் கண்டிப்பா மென்மேலும் தொடரும். ஏன்னு கேட்டீங்கன்னா யாரும் திருந்தின மாதிரி தெரியவே இல்லை. இந்த தவெக ரசிகர்கள், விஜயோட ரசிகர்கள் யாரும் கொஞ்சம் கூட திருந்தின மாதிரி தெரியல.